அம்மா வந்துட்டு பாசி குடலாக்கு தான் காட்டணும்னு சொல்லி ஒரு விதியலை.
முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு வந்து
முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம். ஓகே, பாக்குற நீங்கள் அம்மாவுக்கு ஒரு எத்தனை வயசு வருமானு சொல்லி கொமெண்ட்ல சொல்லி விடுங்க.
சந்தோஷம்
இடையில jaffna வந்து எப்படி இருந்துச்சு அம்மா?
ஐயோ பொட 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 பொடண்டு ஓடி வந்து இன்னைக்கு ஐம்பது வயசா?
இன்றைக்கு நாற்பத்தஞ்சு போடலாம் போல. இளமைக்கு காரணம் என்ன?
அவ கிட்ட வந்தான் கேட்கணும்.
சந்தோஷம், மற்றவர்களை சந்தோஷப்படுத்த வேணும்.
சின்ன பிள்ளை மேல உனக்கு பிரியாணி தான் வேணும்.
மூளை மங்கி
அவங்களை மூலம் வாங்கிட்டுன்னு சொல்றீங்களோ?
என்னடா ஜோதிகா மாதிரி இருக்கு எனக்கு.
நான் ஒரு காதல் சன்னியாசி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் கைனர்
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பாசிக்குள்ள நிற்கிறோம். என்ன பாசி ரூமில் நிற்கிறோம்.
பாசிக்குடால ரூமில் இருக்கோம். ம்
உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க, வீடியோ வந்து வந்துட்டு போடலை. நாங்கள் வந்துட்டு பிரேமா ஏற்று வெள்ளம் வர்றோம்னு வந்துட்டு சொல்லிடுவோம். ஆனால் வந்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்துட்டு போடலை. வந்து சந்திச்சு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் குழம்புல இங்கே வந்துட்டு ரூம் எடுத்துட்டு அதாவது ஜெட்பின் குழுன்ற இடத்துல வந்து தங்கி இருந்தவா.
ம் ஜெட்வின் ப்ளூ.
அந்த இடத்துல வந்து வீடியோ வந்துட்டு எடுக்கலாம் போயிட்டு சரியான முறைக்கு வந்துட்டு மழையா போச்சுது. அப்போ நாங்கள் அவ சந்திச்ச உடனே நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம்.
ம்
பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு வேலை
பார்த்துட்டு பயந்துட்டோம்.
அப்படியே வந்துட்டு ஏற்றி வேலை பண்ணாங்க. கொண்டாந்து வந்துட்டு இடையில வந்துட்டு பெருசாக வந்து உடனே வந்துட்டு அங்கே இல்லை. என்னன்னு சொன்னா சரியான முறைக்கு வந்துட்டு மழை வந்து குழப்பிட்டு
ம் குழப்பினோம், ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு. அப்போ எந்த இதில் தான் வந்து முந்நூறு ரூபா வந்து அவனை எடுக்கிறான்.
முதலாவது வீடியோ வந்துட்டு
ம்
இன்றைய தினம் தான் வந்துட்டு பிரேமமாவை வந்துட்டு நாங்கள் இந்த சேனலில் வந்துட்டு காட்டப்படும். என்ன அது வந்து பாசி கூட ஹோட்டலில் வச்சுட்டு
அது பாசிக்கூடாது, கொழும்புல காட்ட வேண்டியதை இங்கே பாசிக்குடால காட்டுறோம்.
மிச்சம் பரைக்காவில் வந்துட்டு வர இடங்களை வந்து சாப்பிட வந்து நின்றுருப்போம். அந்த இடத்துல இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்ப்பீங்களா அடுத்தடுத்த வீடியோவில்.
ம் ம்
இன்றைக்கு வந்துட்டு பிரேமம்மா சந்திக்கிறத வந்துட்டு வீடியோ வந்துட்டு பார்க்க போறீங்க. நாங்கள் கேட்பேன் எப்படி இருக்கு, இவ்வளோ காலத்துக்கு வந்திருக்கா, அது எல்லாத்தையுமே வந்துட்டு பிரேமா கிட்ட தெரிஞ்சு வருவோம்.
ம்
இப்போ நாங்கள் வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு ரூம்ல இருந்து முன்னுக்கு சாப்பிட்றதுக்கு போவோம் போவோம்
போகிறோம். நாங்கள் போ போனோம்னா தொடர்ச்சியாக பார்ப்போம்.
ஓ அங்கே வந்துட்டு போய் மிச்சம் வீடியோ வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னே சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ ஒன்று கூட பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா
நாங்கள் வந்துட்டு பிரேமம்மாட்ட போகலாம்.
ம்
ஓகே, இப்போ வந்துட்டு இந்த சைடில் வந்து பிரேமாக்கு வந்துட்டு சாப்பிட வரீங்கன்னா நாங்கள் வந்து அவையோட வந்து சாப்பிடலாம். இப்போ நான் உள்ளே போகலாம். என்ன வா ஹோட்டலில் பார்த்துட்டு அப்படி வடிவா இருக்கேன்.
இந்த ஃபோட்டோவில் அப்படி பாருங்க. அப்படியா?
அதான் மெயின் கேட் அங்கே பாருங்க. இதெல்லாம் இரவு வரைக்கும் வந்துட்டு ஒரு எப்படி வந்துட்டு இரவு வரைக்கும் எத்தனை மணி இருக்கு? நீட்டாடுங்க. சரி, இரவு வரைக்கும் எத்தனை மணி இருக்கும்?
ம் இரவு ஒரு பதினோரு மணி.
பதினொன்று. சரியாக வந்துட்டு பதினொன்று ரெண்டுக்கோ பதினொன்று ஒன்றுக்கோ வந்து நாங்கள் இப்போ நாங்கள் உள்ளே போகலாம்.
ம்
நாங்கள் போக கொஞ்சம் வித்தியாசமாக தான் பார்க்கணும் வேணும்.
வேண்டாம், வெள்ளைக்காரன் கூட சரியா?
அதிகார வழியில் இல்லை
நீங்களுமே பிரேமாண்டெல்லாம் கேச்சுடா.
பிரேமன் லக்கேஜ்.
உங்களுக்கு என்னன்னு தெரியல அம்மா காண.
ஓகே, இப்போ வந்துட்டு இந்த இடத்துல வந்து வந்துட்டு வந்த உடனே வந்துட்டு ஒரு ஜூஸ் வந்துச்சுன்னா தம்பி குடிங்கன்னு சொல்லி உடம்பு வந்து களைப்பா இருக்கு, நீங்கள் குடிச்சிட்டு போங்கன்னு. அதே மாதிரி வந்து குடிச்சிட்டு இப்போ வந்து பிரேமா லக்கேஜ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. என்ன
ம் ம் அவாண்ட இல்லை, இது வேற வேற ஆக்கணும் வேற.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து பிரேமா கால் பண்ணுவோம். என்ன கால் பண்ணி வேலை சொல்லுவோம்.
ம்
வந்து சாப்பிட்றோம். என்ன சாப்பிட்றீங்க?
அவங்க
நாங்கள் வெளியில இருந்தாங்க. இப்போ பிரேமா வந்து எங்கே தான் வாரா? வா மேல. ஆமா வணக்கம்.
வணக்கம்.
First time srilanka. Okay, அப்படியே தம்பி ஹாய் ஹாய்.
ஐயா,
என்ன ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்களா srilanka?
It's morning time. ஓ,
இப்போ கனகாலத்து பிறகு எவ்வளோ காலத்துக்கு பிறகு வந்திருக்கீங்க?
முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன்.
முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கீங்களா என்ன? எப்படி இருக்கு srilanka?
சரியான சேஞ்சாக இருக்குது.
ஆ
வெதர் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, பட் பரவாயில்ல.
ஆ ஆ
நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம் யாழ்ப்பாணம் தானே, அதை மறக்கக்கூடாது.
யாழ்ப்பாணம் தானே என்ன? ஆ
அப்படி இருக்குது. நல்ல சந்தோஷம். உங்களை எல்லாரோடையும் கண கண்டது சந்தோஷம்.
ஃபர்ஸ்ட் டைம் சந்திச்சிங்க, எப்படி எங்களை பார்க்கணும்?
ஆ
வீடியோவில் பார்த்த மாதிரி இருக்கும்.
ஓ
இல்லாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு.
என்ன பார்க்க எப்படி இருக்கு?
ஆ ரெண்டு பேரும் அப்படித்தான்,
என்ன பார்க்க எப்படி இருக்கு?
எடுக்கிறீங்களா வீடியோவா?
ரெண்டு பேரும் அப்படி.
குட்டியோ நீ. ஓகே, உண்மைக்கு வந்துட்டு பார்த்த சந்தோஷம்.
நாங்கள்
வேற பார்க்க வித்தியாசம் தெரியுது, உடம்பு உடம்பு மச்சம் மாதிரி. ஆ உண்மைக்கு வந்துட்டு அம்மா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோன்னு ஒரு என்னன்னு சொல்றேன், நாங்கள் அது ரெண்டவா எங்க அம்மான்ற மாதிரி தான் யோசிச்சு நாங்கள். ஆனால் அது தெரியல, பார்க்க வந்து சின்ன புள்ள மாதிரி தான் இருக்குது. அம்மா எத்தனை வயசு அம்மா? சொல்லு.
வயசெல்லாம் சொல்லக்கூடாது,
ஆ போடுங்க.
ஆ
வயசு சொல்லக்கூடாது.
பாக்குற நீங்க
நான் ஒரு வாட்டி
என்ன சொல்ற?
Get the picture first.
Ah okay, பாக்குற நீங்கள் அம்மாவுக்கு ஒரு எத்தனை வயசு வருமான்னு சொல்லி கொமெண்ட்ல சொல்லி அம்மா.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் வந்து சரியா ஒன்று அம்மா சொல்றது. ஓகே, பார்க்க வந்து இதை கண்டு சொல்லுவேன், நம்ம அம்மா மாதிரி இருக்கா, அம்மா மாதிரி இருக்கா, குழந்தை மாதிரி இருக்கான்னு சொல்லி. அந்த வேலையை வந்துட்டு பார்க்க நல்லா இருக்கு. அப்படி வந்துட்டு இப்போ அக்காங்க.
அக்கா ரூம்ல போய் அவங்க
ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து இங்கே தான் வந்து சாப்பிடணும் எல்லாம் வந்து சொன்னோம் நாங்கள். ஆனால் வந்து நே நேற்றைய தினம் வந்து நீர் குழம்புல வந்து சந்திச்சு நாங்கள் அம்மா. ஆனால் வந்து வீடியோ எடுக்கலாம் போச்சு, என்ன டைமும் கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு. அப்படி வந்து மழை என்ன சரியான முறைக்குமே வந்துட்டு மழை.
பிரச்சனை அப்ப மழை பெஞ்சது, மழை பெஞ்சது.
நாங்கள் இடையில ரங்கியாச்சு வந்துட்டு எடுப்போம்னு யோசிச்சு நாங்கள். வந்து சரியான முறைக்கு வந்து மழையா இருந்தது. அம்மா பார்த்ததுல வந்து எங்களுக்கு சந்தோஷம் என்ன, எவ்வளோ தூரம் வந்து கடந்து வந்திருக்கோம் என்ன.
எனக்கு உங்களை கண்டது நல்ல சந்தோஷம்.
ம்
நிறைய விஷயங்கள் இருக்கு எங்களுக்கு. என்ன
நிறைய நாங்கள் வந்துட்டு நீர் குழம்புல வச்சு தான் வீடியோல ஸ்டார்ட் பண்ணி எடுக்கிறாங்க நாங்கள். ஆனால் வந்து நீர் குழம்புல எடுக்கலாம் போயிட்டு கடைசியில வந்து அம்முன்றது பாசி கூட வந்து எடுக்கணும் என்ன.
ஆசைக்கூடாது.
அம்மா வந்துட்டு பாசி கூட தான் காட்டணும்னு சொல்லி ஒரு விதியல.
என்ன ஆ
இது ஒண்ணுமே செய்யல. ஓகே, இப்போ அத்தாண்ட
தம்பியின் பேர் என்னம்மா?
ஆ தம்பியோட பேர் கேப்ரியல்.
தம்பியின் பேர் என்ன? ஆ Gabriel
No, Gabriel. க க Gabriel.
Gabriel Gabriel okay okay.
Yeah. No, G. Yeah, க க க. No, G.
அண்ணாப்பா மணியான படி என்ன?
அவன் தமிழ் கேட்க மாட்டேன், தமிழ்
மணியான படி என்ன?
Not good, G. அப்படிதான்.
என்னவா?
G G.
Okay okay. இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மா அம்மா இதை கூட்டிட்டு போய் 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 சாப்பாடு வந்து இங்கே ஓட பண்ணி தான் எடுக்கணும் மேடம்.
ஓகே, நான் இப்போ
ஓ, நாங்க அப்படி சாப்பிடுவோம்.
அதனால வந்து வெளியில போய் ஒரு இடத்துல வந்து சாப்பிடணும் நல்ல இடமா பார்த்து. சந்தோஷம் தானே நான் எங்களை பார்த்ததெல்லாம்.
ஓ, எல்லாமே சந்தோஷம்.
இவன் ஏன் பார்த்தா கவலையா?
நான் சந்தோஷம் இல்லாமல் இதுல கதைக்கிறேன்.
உண்மை வந்து அம்மாவோட இருந்த நாள் ஃபுல்லாக ஒரு சிரிப்பா தான் வந்து இருந்தது. வேன்ல இருந்து சரிதான், வேன்ல ஒரு ஒரே ஒரு பெம்பல் தான். இடையில ஜானை வந்து அப்படி இருந்துச்சு அம்மா.
ஐயோ, அப்புறம் அது பட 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 படன்னு ஓடி வந்து எனக்கு
அது என்ன லைட் வெளிச்சம் தெரியல, இடையில க்ளோஸ் பண்ணி பக்கண்டு
ஐயோ அது யானைக்கும் காரண்டு அடிச்சு நாங்க எல்லாரும்
அம்மா மாமா கேட்குறது, அம்மா தம்பி காடை போட்டுருக்கோம்.
காடை போட்டுங்க. எனக்கு அந்த பயம் இல்லாம இருந்ததா மாமா வந்து இதெல்லாம் பெருசா இருக்கும் அதெல்லாம் பெருசா இருக்கும் சொன்னோன்னே இந்த நடக்கு ரெண்டு கையும் இடையில இருந்து ஜானை குறுக்கா போனோன்னே இந்த உயிர் என்ன
ஐயோ, அது எனக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நான் யானையெல்லாம் கண்டிருக்கிறேன்.
ஆ இதோ படையில.
வாட் அது ஆமா
ஆனா ஜானை நிக்கிறது ஒரு ஐயாங்கால் நிக்கிறது, பயம் இல்லை அந்த பழைய கடியோடு.
இல்லை, சில பழைய
இல்ல அம்மா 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 அக்காட மகன் சொன்னார் அப்படி இந்த அப்படி இந்த இடத்துல அப்படி தான் இல்லையா, கொஞ்சம் தூரம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
சரியா?
இப்போ நாங்கள் வந்துட்டு வெளியிடங்களை போய் சாப்பிடல வந்துட்டு காட்டுவோம்.
அக்கா
ஓகே, இப்போ நாங்கள் வேனுக்கு போவோமே.
ஓ, தம்பி எங்க?
ஆ அங்கே உள்ள நிற்க உள்ள நிற்க வேறு வேறு. இப்போ நாங்கள் வந்து உள்ளே போவோமே.
Okay, let's go.
கைந்தண்ணா தூக்கி வைக்கிற பிளான் இல்லையோ?
இல்ல, பேன் ஓப்பன் பண்ணணும்.
ஆ லாக் பண்ணுவோமே.
லோக் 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 மாமா.
வந்துட்டு வேணாமா?
ரைட், அம்மா ரெஸ்ட்.
எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிட்டு போங்க அங்கே பார்த்து. நாங்கள் இப்போ சாப்பிட பார்ப்போம்னு சொல்லுங்க.
பாய்.
பாய். நாங்க இப்ப பிரேக்ஃபாஸ்ட் வைக்க போறோம்.
ஆ மற்ற என்ன ஒன்று கேட்கும் போது நம்ம உங்களோட இளமைக்கு காரணம் என்ன?
அவ கிட்ட வந்தான் கேட்கணும்.
சந்தோஷம் சந்தோஷம், மற்றவையில சந்தோஷப்படுத்த வேணும்.
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா
பின்னால போய் கதைக்க கூடாது, நேரே அடிச்சு விட்டுறோம்.
நேரே அடிச்சிடும்.
அதான் நேராடியா
அது சரி. அம்மாண்ட இதே இதுதாங்கண்ணே.
ஓ,
பின்னால குத்தா முன்ன குத்தோணுமே.
ம் ம் oh yeah,
முன்னா குத்துறையில நேர சொல்றது அது உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, that's not my problem.
Ah
But problem is முன்னுக்கு சொல்லிட்டு ஒரு கரைச்சலும் இல்லை, நோ
ஓகே.
அது சரி.
இல்லை, வலி இல்லை.
ம்
பலி இல்லை, அது சரி.
எந்த எண்டைக்கு என்ன இருக்கு? எண்டைக்கு என்ன ஐம்பது வயசா?
இன்றைக்கு கொஞ்சம்
இன்றைக்கு நாற்பத்தஞ்சு போடலாம் போல.
ம்
எத்தனை ராசா ஏறுவான்.
ஆ
ம்
பிரேக்ஃபாஸ்ட் வீடியோல சந்திப்பேன்.
லொக்கடுங்க. ஓகே, இப்போ நாங்கள் ஏன் திராவிடாதாம் உங்களுக்கு வேற ஒன்று ஐம்பது பேங்க் வந்து
ம் ஓகே. அம்மா இருங்க, அம்மா இருங்க, இருங்க.
தம்பி ஏறு. ஏய்
Medium size.
ஆ இது அங்கே வைங்க.
I'll send it. No, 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 no.
வருவீங்களா?
Here. Push it.
வருவீங்களா?
தள்ளுங்க.
ஓ சரியாம்மா, கேட்க மட்டும் தான் நான் அம்மாவை. ஓகே இருங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போறோமே அம்மா. நாங்கள் உள்ள போகிறோம்.
Sunshine.
Okay, நாங்கள் வந்துட்டு உள்ள போகிறோம். வாங்க
பேக்கரியாடா சன்
பேக்கரி மேலேயும் போகலாம் போல.
என்ன?
இந்த கேக் தான் வேணுமா?
No order order
Spider cake is coming, okay?
order order. இருட்டா இருக்குடா.
கொஞ்சம் தூரத்துல நாங்கள் வந்துட்டு நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கோம் சாப்பிட்றாக்காண்டி. நீங்கள் என்ன சாப்பிட போறீங்க?
Yes.
அம்மாவுக்கு பிரியாணி கொடுப்போம்.
பிரியாணியா வேணும்?
And she no.
என்ன சின்ன பிள்ளை மேலே ஒன்று உன்னோட பிரியாணி தான் வேணும்.
Oh, early morning biryani.
அம்மா மாதிரி அம்மா அந்த ஸ்டைல் ஸ்டைல் ஸ்டைல்.
அம்மம்மா கிடக்கு சொக்க பேரு அம்மம்மா சொக்க தான்.
ம்
அப்போ வந்துட்டு அம்மா எப்படி இருக்கு இப்போ மட்டக்களப்பு வரைய எப்படி இந்த இடங்கள்லாம் பார்க்க?
Batticaloa தான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, தெரியாது என்னண்டு.
ஃபர்ஸ்ட் டைம் என்ன இடம் எப்படி ஓகேயா இருக்கா?
ஓ
நல்லா இருக்குமே. இப்போ வந்துட்டு நாங்களுமே வந்துட்டு இதான் ஃபர்ஸ்ட் டைம் அம்மாவோட வந்துட்டு வர அதாவது வந்துட்டு ஞாபகம் இருக்கும் எப்போவுமே. கனடா அம்மாவோட வந்துட்டு வந்து நாங்கள் சொல்லி மட்டக்களப்பு ஃபர்ஸ்ட் டைம் எப்போ வந்தாலும் மட்டக்களப்பில் ஃபர்ஸ்ட் டைமாக தோன்றது பிரேம அம்மாவோட வந்து நாங்கள் தான் தோணும்.
ஓ எங்களுக்கு அனுபவம் ஒன்று இருக்கு. பெஸ்ட் டைம் என்ன மறக்க இல்லாது.
ஓ சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடலாம் ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம் பார்க்கலாம். இப்போ மாமா வந்துட்டு வேனை பார்க்க பண்ண போயிட்டாரு. என்ன
ஆமாம் ஆமாம், அவர் மருந்துடனே உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சொல்லுங்க.
பாப்
எதையோ யோசிக்கமே கிடையாது கடுமையா.
ரைஸ் அண்ட் கறி இருக்குது,
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
Indian style chicken dum biryani எல்லாம் கிடக்கு.
okay,
போய் சொல்லுங்க.
எல்லாம் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி பார்ப்போம்.
One Nescafe. Nescafe.
சரியா? ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம் சாப்பிடுமா.
Okay okay nice. Tell me.
உங்களுக்கு மத்தியானம் பிரியாணி.
இந்தாங்க வேணும் சாண்ட்விச். அம்மாவுக்கு வேலை இல்லையா சாப்பாடு?
நான் என்ன சாப்பிடுவேன்?
ஏ
அம்மா சாப்பிட மாட்டாடா.
அம்மா அந்த டைமுக்கு தான் சாப்பிட்றது. என்ன ஒவ்வொரு டைம் இருக்கு நல்லா வந்து எங்களுமே எந்த நேரம் சாப்பிட மாட்டா.
கண்ட கண்ட சாப்பிட்டா
ஆ
ஆ
மூளை மங்கிப்போம்.
மங்கி போடும்.
ஓ
அப்ப உங்களுக்கு மூலம் வாங்கிட்டேன்னு சொல்றீங்களோ?
அப்படியா? My policy is such.
Yeah
உங்களுக்கு தெரியும்.
ஏதோ கூடாது. ஆமா, அதை
விக்ரம் படத்துல வந்த பிள்ளை மாதிரி.
இது வந்து ஒரு பேக்கரி என்ன?
சரி
ஆ மேலுக்கு தாங்க அந்த சாப்பாடு
மத்தியானம் சாயந்தரம் எல்லாம் லெவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுறதாங்க.
ஆ
மேலே போய் இருக்கலாம், கீழேயும் இருக்கலாம்.
சாப்பாடுமா? என்ன என்ன செய்றீங்க?
ஓ
குடிச்சாச்சு?
ஓமையா
களைச்சி போனீங்களே என்ன?
நீங்க வா, நான்
ஓ நாங்கள் போகிறோம்.
ஆமாம், கண்ணாடி போடுங்க, வடியா இருக்கு.
வீட்டுக்குள்ள கண்ணாடி வரணும்.
ஓ வாவ்,
கனடா ஜோதிகா மாதிரி இருக்குன்னு பாருங்க.
அதிலே இது கொட்டி கொஞ்சம் குட்டியாலே எனக்கு கொஞ்சம் நேரம்.
கனடா ஜோதிகா
தம்பி நைஸ் சாப்பிடுங்க, நைஸ்.
My
நீ வாண்ணா.
இது
ஷேரிங் சொல்லுங்க, ஷேரிங் கட்டாயம் செய்வோம்.
உங்களை சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
I don't want this now. Bye. I said, you are not.
Oh, there's a button in my button. Oh, that's so cute.
விளக்கு விடுவோமே, போமே. இப்போ எங்கே போகணும்? மட்டக்களப்பு தானே?
ம் முடியுங்க முடியும் முடியுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு ஓ இப்போ நாங்கள் வெளியில் வச்சு வீடியோ முடிப்போமே. ஓகே வாங்கம்மா.
இதா
காசு கொடுக்க போகிறேன். நம்ம சின்ன பிள்ளைக்கு இருக்க மனசை பார்த்தீங்களோ? கொடுங்க.
It's your birthday.
பார்த்தீங்களோ? விளங்குதான் எனக்கு காசு கொடுக்கணும்.
ஓ யா பா பா பா
ஓகே, அந்த ஐயா நிற்கு தான் காசு கொடுக்க போறேன்னு சொல்லி அந்த பிள்ளை கொடுக்குது என்ன? ஆமாம், முதலும் படி தானோ விளங்குமே நாளைக்கு காசு கொடுக்கணுமெண்டு.
நாங்க போற இடமெல்லாம் சாப்பிடுற இடமெல்லாம் காசு கொடுக்குறானே.
ஆ
ஓகே.
ஓகே போவோமே. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு வேனுக்கு போவோமே. ஏதுங்க வேந்தனாக்கா அது பிடிங்க.
கதவுல இருக்குது, நீ எப்படி
அது ஆட்டோமேட்டிக்கா.
போமே.
Yes.
Bye Bye bye.
Oh, bye. Bye.
என்ன தனியாக விடணும் உங்களை தனியாக பின்னாலே.
என்ன செய்யறது?
They, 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 they eat candy the whole time.
ஒன்றும் செய்யறது. என்ன இருக்கிறது?
தம்பி ஒரு பாட்டு பாடுங்க, song.
I think they always eat candy.
அக்கா அக்கா
Sing a song.
Sing a song.
I, I know. But you're doing it.
I know.
Okay, how about you sing in French? A B C D. See?
Ah, A B C D, yeah.
In French, go.
But why you do?
Uh, B. Okay, I'll sing with you.
அம்மா ஒரு பாட்டு பாடுங்க அம்மா.
அம்மா ஒரு ரெக்காலத்து பாட்டு ஒரு பாட்டு.
Okay, wait, he's singing. Okay, sing loud.
Mommy, but,
Okay, uh.
ஆ அம்மா பாட போறா, பாடுங்க.
but I,
பாடறேன் கொஞ்சம் பாரு.
I'm not doing it. I'm okay. I'm not doing it.
கொஞ்சமா.
Right, okay.
I'm not doing it.
Wait, wait.
You're doing it, Mommy.
Okay.
You're doing it.
தேவனின் கோயில் மூடிய வேளை நான் என்ன கேட்டேன் தெய்வமே, எந்த ஜீவன் வாடுதே, என் மனம் ஏனோ சாயதே.
ம்
தேவனின் கோயில் இனிய கேடு நான் என்ன கேட்டேன் தெய்வமே, நான் ஒரு காதல் சந்நியாசி, எதையும் தாங்கும் மரதேசி. அவ்வளவுதான் தெரியும்.
ஓகே ஓகே, கையெட்டுங்க என்ன? ஆ
அவனும் பிடிக்காது.
ஓகே ஓகே ஓகே, பார்த்துருவீங்க. நாங்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டாச்சு. நம்ம சாப்பிடாச்சு தானே?
எஸ். ஓ, சாப்பிடாது.
என்ன தம்பி காட்டுறீங்க? போஸ்ட் விடுறேன்.
எஸ்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாமே சாப்பிடணும். இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த வீடியோ வந்து முடி முடிப்ப வேணாமா?
எஸ்.
முடிச்சுட்டு இப்போ வேற எங்கேயும் போகிறீங்க மட்டக்களப்பில்?
ஆர்ஃபனேஜுக்கு அது போட்டாங்க.
அதை வந்துட்டு அடுத்த இந்த வீடியோவில் வந்து பாருங்க. ஓகே, இவ்வளவு தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க.
பழகிட்ட அம்மாவுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
விதிசானுக்கும் கஜனுக்கும் உங்களுடைய சப்போர்ட் கட்டாயம் கொடுங்க.
You just said sus.
அது வளர்ந்து வர பிள்ளைகள் நல்லா வரணும். Okay, thanks a
okay
Thank you.
lot.
Okay, ஆளும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுது. அதான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
Subscribe.
Subscribe for you.
Okay, இதான் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.